Hi friends, welcome to channel Karthigai Deepam சீரியலில் இப்போ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு. ஸோ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபா வந்துட்டு ரியா கையில் மாட்டக்கூடாதுன்னு சொல்லி கார்த்தி வேண்டிக்கிட்டு இருக்காரு. எல்லா இடத்துலையும் தேடிக்கிட்டு இருக்காரு. ஆனால் நம்ம தீபா வசமாக போயிட்டு ரியாவோட கையில் மாட்டிட்டாங்க. ரியா வந்துட்டு இப்போ தீபாவை அடைச்சி வச்சிருக்காங்க. இந்த விஷயம் தெரியாம கார்த்தி வந்துட்டு தீபாவை ஊர் ஃபுல்லாக தேடிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தீபா வந்துட்டு மயக்கத்தில் இருந்துட்டு இருக்காங்க. அண்ட் நம்ம கார்த்திக் வந்துட்டு தீபாவை எல்லா இடத்துலையும் தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்காரு. அப்புறம் கார்த்திக்கு ஒரு ஃபோன் காலும் வந்துக்கிட்டு இருக்கு. என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தீபா வந்துட்டு ஏன் கஸ்டடியில தான் இருந்துட்டு இருக்கா கார்த்தி, நீ பாட்டுக்கு தீபாவை அங்க இங்கன்னு தேடி ரொம்பவே டென்ஷன் ஆகாத. நீ எங்க தேடினாலும் உன் பொண்டாட்டி கிடைக்க மாட்டா. ஏன்னா அவ இப்போ என்கிட்ட இருக்கா. அதனால நீ உன் டயத்தை வேஸ்ட் பண்ணாம நான் சொல்ற மாதிரி செய்யி. உன் வீட்டு பத்திரத்தை என்கிட்ட கொடு, என் பேர்ல ரிஜிஸ்டர் ஆகணும். இல்லைன்னா உன் பொண்டாட்டி தீபாவை முடிச்சு கட்டிடுவேன். எனக்கு உன் சொத்து தான் வேணுமே தவிர உன் பொண்டாட்டி உயிர் தேவையில்லை. உன் அம்மாவை போட்டு தள்ளினா நீ என் வழிக்கு வருவேன்னு பார்த்தேன். நீ உன் அம்மா அம்மான்னு அம்மா பின்னாடி போய்கிட்டு இருக்க, இது செட் ஆகாது. அதனாலதான் உன் பொண்டாட்டியை தீர்த்து கட்டலான்னு முடிவு பண்ணிட்டேன். நீ உன் ஆசை பொண்டாட்டி இன்னும் பார்க்கல, இதோ பாரு அப்படின்னு சொல்லி தீபாவை காட்டுறாங்க. ரியா வீடியோ காலில் தீபா வந்துட்டு மயக்கத்துல இருந்துட்டு இருக்காங்க ஒரு சேர்ல. கார்த்திக் வந்து பாக்குறாரு கட்டி வச்சிருக்கிறத. பயங்கர டென்ஷன் ஆயிடுறாரு. ஏய் தீபாவை விட்டுரு ரியா, தீபாவுக்கு ஏதாவது ஆச்சு அவ்வளவுதான், ரியா தீபாவை விட்டுரு அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்காருங்க நம்ம கார்த்தி. என்ன கார்த்தி சவுண்ட் ரொம்ப ஓவரா இருக்கு, சவுண்டை கம்மி பண்ணிட்டு நான் சொல்றத செஞ்சிற வேலையை பாருங்க கார்த்தி, போங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரியா வந்துட்டு போனை வச்சிடுறாங்க. இந்த விஷயத்தை எல்லாருக்கிட்டையுமே கார்த்தி சொல்றாரு. மீனாட்சி அப்புறம் எல்லாருமே ரொம்ப ஷாக்கெல்லாம் இருக்காங்க. டென்ஷன் ஆகாதீங்க கார்த்தி, நம்ம உடனே வந்துட்டு என்ன செய்யலாம், போலீஸ் கிட்ட போலாமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியோட அப்பா கேக்குறாரு. இல்லப்பா போலீஸ் கிட்ட போனா கண்டிப்பா வந்துட்டு தீபாவை எதனாச்சும் பண்ணிடுவா அந்த ரியா. இந்த சொத்து வீடு வாசல் எது போனாலும் நம்ம சம்பாரிச்சுக்கலாம்ப்பா, ஆனா உயிர் போயிடுச்சுன்னா கண்டிப்பா வாய்ப்பே இல்லை. ஒரு பக்கம் நம்ம அம்மா உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் தீபா அந்த ரியாவால நம்ம குடும்பத்துல இருந்து இன்னொரு உயிரை இழக்கிறதுக்கு நான் விரும்பலப்பா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்துட்டு சொத்து பத்திரத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்காருங்க. செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்குங்க கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Okay friends, thank you for வாட்சிங்.